2 நாட்களுக்கு முன்னால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு வந்தார். கூட்டணி குறித்து எதுவும் பேசவில்லை என்றும் தமிழகத்தின் நலன் குறித்தே பேசினோம் என்றும் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் கூறி வந்தார். அவரைத் தொடர்ந்து இன்று டெல்லி சென்றுள்ளார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் sengottaiyan. அங்கு பாஜகவின் மூத்த தலைவர்களை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman ஐ சந்தித்த sengottaiyan 35 நிமிடங்கள் அவரோடு சந்தித்து பேசியிருக்கிறார். பாஜகவின் அழைப்பின் பேரிலேயே sengottaiyan டெல்லி சென்றுள்ளார். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமியிடம் செங்கோட்டையனின் டெல்லி பயணம் குறித்து கேள்வி எழுப்பியதற்கு sengottaiyan டெல்லி செல்வது பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது என்று பதில் தந்திருக்கிறார். மத்திய படை பாதுகாப்பை செங்கோட்டையனுக்கு வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.